11th chemistry தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு. இந்த ஷார்ட் வீடியோவிலே அயனி ஆரத்தினை கண்டறியும் பாலிங் முறை, Pauling method for determining ionic radius பற்றி தெரிந்து கொள்வோம். தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி. அயனி ஆரத்தினை கண்டறியும் பாலிங் முறை. அயனி படிகங்களில் நேர் மற்றும் எதிர் அயனிகளானது கோள வடிவமுடையவை. இவை ஒன்றை ஒன்று தொட்டுக் கொண்டிருப்பதாக கருதும் பொழுது நேர் மற்றும் எதிர் அயனிகளின் அணுக்கருக்களுக்கு இடையே ஆன தொலைவு d is equal to radius of C plus plus radius of A minus க்கு சமம். இது சமன்பாடு 1 என கொள்வோம். இங்கு d என்பது நேர் மற்றும் எதிர் அயனி அணுக்கருக்களுக்கு இடைப்பட்ட தொலைவு. மந்த வாயுக்களின் எலக்ட்ரான் அமைப்பினை பெற்றுள்ள நேர் மற்றும் எதிர் அயனிகளின் ஆரமானது அவ் அயனிகளின் மீது அணுக்கருவால் செலுத்தப்படும் செயலுறு அணுக்கரு மின்சுமைக்கு எதிர் விகிதத்தில் அமையும். இந்த கூற்றை நினைவுபடுத்தி அயனி படிகத்தில் நேர் மற்றும் எதிர் அயனிகளுக்கு மேற்கண்ட கூற்றை பொருத்துவோம். Radius of C plus is proportional to 1 by Z செயலுறு C plus. இது சமன்பாடு 2. Radius of A minus is proportional to 1 by Z செயலுறு A minus. இது சமன்பாடு 3. சமன்பாடு 2ஐ சமன்பாடு 3ஆல் வகுக்க radius of C plus by radius of A minus is equal to 1 by Z செயலுறு C plus into Z செயலுறு A minus by 1. இதை சுருக்க radius of C plus by radius of A minus is equal to Z செயலுறு A minus by Z செயலுறு C plus கிடைக்கிறது. இது சமன்பாடு 4 என கொள்வோம். சமன்பாடு 4 மற்றும் சமன்பாடு 1ஐ தீர்ப்பதன் மூலமாக ரேடியஸ் ஆஃப் C plus மற்றும் ரேடியஸ் ஆஃப் A minus மதிப்புகளை கணக்கிடலாம். இந்த கேள்வியானது தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி.
பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.